ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் பத்தாம் வகுப்பு தமிழில் இயல் ஒன்றில் உரைநடை பார்க்கலாம். உரைநடையின் அணிகள் அணிநலன்கள் உரைநடையின் அணிநலன்கள் இந்த லெசன் பார்க்கலாம். எழில் முதல்வன், இதை எழுதுனது எழில் முதல்வன். இந்த லெசனில் வந்து கண்டிப்பாக கொஷின் இல்லைன்னு சொல்ல முடியாது. நமக்கு ட்ரிக்கியாக கேட்கணும் அப்படின்னா இந்த மாதிரி லெசன்லேருந்து தான் எடுப்பாங்க. இதில் வந்து கொஷின் கண்டிப்பாக உண்டு. வாங்க பார்க்கலாம். சங்க இலக்கியம் நம் பாட்டனார் தோப்பு. சங்க இலக்கியம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாட்டனார் தோப்பு. இடைக்கால இலக்கியம் நம் தந்தையார் தோட்டம். இடைக்கால இலக்கியம் நம்முடைய தந்தையார் தோட்டம். இக்கால இலக்கியம் நம்முடைய பூங்கா. இக்கால இலக்கியம் நம்முடைய பூங்கா. சரிங்களா? தோப்பு இந்த பயன்களையும் தோட்டம் தந்த நயங்களையும், தோப்பு கொடுத்த பயன்களையும் தோட்டம் தந்த நயங்களையும் பூங்காவோட அழகினையும் ஒன்று சேர்த்து உரைநடையோட அணிகலன்களாக காண்போமா? வாங்க பார்க்கலாம். இதில் இதில் வந்து இணையத்தமிழன், சங்க புலவர் இவங்க ரெண்டு பேருக்குள்ள டாபிக் தான் போகும். இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறது தான் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு தூ தமிழை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த காலம் இந்த காலம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுதான் ஒரு கற்பனையான உரையாடல் நகல் நிகழ்த்தினா எப்படி இருக்கும்னு நீங்களே உங்கள் கற்பனையில் நினச்சிக்கோங்க. பங்கு பெறுவோர் இணையத்தமிழன், சங்கப்புலவர். சரிங்களா? சங்கப்புலவர் ஒருவர் இயற்கை சூழ் இடம் ஒன்றில் எழுத்தாணி கொண்டு ஓலைச்சுவடியில் எழுதி கொண்டிருக்கிறார். அப்போது அவர் முன் சிறிய கால இயந்திரம் ஒன்று தோன்றுகிறது. இவர் தான் சங்கப்புலவர். இதுதான் இன்றைய கால இணையத்தமிழன். அதிலிருந்து இன்றைய மனிதர் ஒருவர் இறங்கி புலவரை நோக்கி நடந்து வருகிறார். அச்சமும் அதை விட வியப்பும் மேலோங்க பார்த்து கொண்டிருந்த புலவரோட கையை பற்றி குலுக்குகிறார். இணையத்தமிழன் சொல்றார், வணக்கம் ஐயா, நான் இணையத்தமிழன் வந்திருக்கிறேன். சங்கப்புலவர், இணையத்தமிழனா? வியப்பு. உங்கள் வருகையை என் தோழர் குன்றூர் கிழாரிடம் கூற வேண்டும். அவர் உங்களையும் உங்கள் ஊர்தியையும் குறி குறித்து ஓர் ஆசிரியப்பா இயற்றி விடுவார். பேசும்போதே பார்த்தீங்களா? இணையத்தமிழன், இருக்கட்டும் ஐயா, அவரை இன்னொரு வாய்ப்பில் பார்த்து கொள்ளலாம். என்னால் உங்களுடன் இங்கு ஒரு மணி நேரம் மட்டுமே இருக்க முடியும். அதற்குள் உங்களோடு இலக்கியம் பற்றி சிறிது பேச விரும்புகிறேன். சங்கப்புலவர், கபிலரோட குறிஞ்சிப்பாட்டு பற்றியா? இதில் நல்லா பார்த்துக்கோங்க, கபிலர் எழுதுனது குறிஞ்சிப்பாட்டு. சரிங்களா? இல்லை எம் போன்ற புலவரோட தனி செயல்கள் பற்றியா? யாது குறித்து? இணையத்தமிழன் கேட்குறாரு. புலவரே, உங்கள் காலத்து பாடல்களை எல்லாம் பிற்காலத்தில் சங்க பாடல்கள் என்று தொகுத்து வைத்திருக்கிறார்கள். அவையெல்லாம் பாட்டும் தொகையுமாக, பாட்டுனா பத்து பாட்டு எட்டு தொகை. சரிங்களா? நூல் விற்பனை நிலையங்களிலும் இணையத்திலும் கிடைக்கின்றன. இணையமா? சங்கப்புலவர் சங்கப்புலவர் கேட்குறாரு. இணையமா அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்குறாரு. இணைய தமிழன் சொல்கிறாரு, புலவரே, எங்கள் காலத்து அறிவியல் கண்டுபிடிப்புகளை காண உங்களை என்னுடன் பின்னர் ஒரு முறை அழைத்து போரி போகிறேன். இப்போது இலக்கியம் குறித்து பேசலாம். சங்கப்புலவர், நீரும் பாக்கள் இயற்றுவீரோ? அகமா புறமா? அகத்துள் உவமை மெய்ப்பாடு ஆகியன வைத்திருக்கிறீரா? அகத்துக்குள்ள உவமை மெய்ப்பாடு இதெல்லாம் வச்சிருக்கீங்களா?
இணையத்தமிழன், ஆசிரியப்பாவா? அதையும் எழுத எங்கள் எங்கள் காலத்தில் புது புது இலக்கிய வடிவங்கள் தோன்றியிருக்கின்றன. சங்க பாடல்களுக்கு பின் தமிழ் இலக்கியங்கள் பார்த்திங்கன்னா அற இலக்கியமாகி, காப்பியங்களாகி, சிற்றிலக்கியங்களாகி, சந்த கவிதைகளாகி, புது கவிதைகளாகி இப்போது நவீன கவிதைகளில் வந்து நிற்கிறது. தமிழ் இலக்கியம் இப்போ எப்படியெல்லாம் ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னா, அற இலக்கியத்திலேருந்து காப்பியமாகி, காப்பியத்திலேருந்து சிற்றிலக்கியமாகி, சந்த இலக்கியமாகி, புது கவிதையாகி இப்போ வந்து நவீன கவிதைகளில் வந்து நிற்கிது. உரைநடையில் உரைநடையின் வளர்ச்சியோ அளவற்றது. சிறுகதை, கட்டுரை, புதினம் இவையெல்லாம் எங்கள் கால இலக்கிய வடிவங்கள். உரைநடையில் பார்த்திங்கன்னா சிறுகதை, கட்டுரை, புதினம் இதெல்லாம் வந்து எங்கள் கால இலக்கிய வடிவங்கள். சங்கப்புலவர், உரைநடையா தொல்காப்பியர் கூறுகிறாரே. இணைத்தமிழன், அதை தான் நீங்களும் நானும் பேசுகிறோம், அதுதான் உரைநடை. பேசினால் உரையாடல், எழுதினால் உரைநடை. பெரும்பாலும் உரைநடை வடிவில்தான் நாங்கள் இலக்கியம் படைக்கின்றோம். சங்கப்புலவர், எம்முடைய பாக்களின் உத்தி உத்திகளை நீவீர் பயன்படுத்துவீரோ? இணையத்தமிழன் சொல்றாரு, என்ன அப்படி கேட்டுவிட்டீர்கள்? நீங்கள் தந்த உத்திகளில் சிலவற்றை நீங்கள் தந்த பெயரிலும் சிலவற்றை நாங்கள் வைத்த பெயரிலும் பயன்படுத்துகிறோம். சங்கப்புலவர், மகிழ்ச்சி உணர்ச்சிகளை காட்ட உவமை கொண்ட மொழிநடையே ஏற்ற கருவி. இவற்றை நீவீர் எப்படி பயன்படுத்துவீர்? இணையத்தமிழன், திருப்பரங்குன்றத்தின் அழகை, எவ்வளவு அழகான வரிகள் பாருங்களேன். திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று குறிஞ்சி மலர் அப்படிங்கிற நூலில் நா பார்த்தசாரதி உவமையை பயன்படுத்தியுள்ளார். திருப்பரங்குன்றத்தோட அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல வடக்கையும் தெற்கையும் பார்த்திங்கன்னா நீர் நிறைந்த கண்மாய்கள் அப்படின்னு சொல்லி குறிஞ்சி மலருங்கிற நூலில் நா பார்த்தசாரதி உவமையை பயன்படுத்தியிருக்கிறார். இந்த கொஷின் கேட்கலாம். இந்த மாதிரி ட்ரிக்கியாக உள்ளதான் கேட்பாங்க. திருப்பரங்குன்றம் அப்படின்னாவே நமக்கு முருகன், சரிங்களா? முருகன் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு ஞாபகம் வச்சுக்கணும். முருகன் வந்தாலே யார் என்ன ஒரு குறிஞ்சி மலர், சரிங்களா? அடுத்ததா இங்கே இதை பார்த்துடலாம், தெரியுமா அந்த டாப்பிக்கில் பார்த்துடலாம். முதல் தமிழ் கணினி. தமிழ் மறையான திருக்குறளை தந்து தந்த திருவள்ளுவர் பெயரில் தான் முதன் முதல்ல முதல் தமிழ் கணினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பரில் டிசிஎம் டேட்டா ப்ராடக்ட்ஸ் என்னும் தனியார் நிறுவனம் உருவாக்கி விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளது. அதாவது திருக்குறளை தந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் பெயரில் தான் ஃபஸ்ட்டு தமிழ் கணினி கம்ப்யூட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் டிசம்பரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு டிசம்பரில் D C M data products D C M data ப்ராடக்ட்ஸுங்கிற தனியார் நிறுவனம் உருவாக்கி விற்பனைக்கு கொண்டு வந்தது, சரிங்களா? இந்த கணினியில் முதல் முறையாக தமிழ் மொழியிலேயே விவரங்களை உள்ளீடாக செலுத்தி, தமிழ்லே உள்ளீடாக செலுத்தி டேட்டாவை நம்ம வந்து அப் அப் அப்டேட் பண்ணி நமக்கு தேவையான தகவல்களை வெளியீடாக பெற முடியும், கணினியிலிருந்து பெற முடிந்தது. இந்த கணினி தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளையும் கையாளக்கூடியதாக அமைஞ்சது. இந்த தனி இந்த திருவள்ளுவர் கணினின்னு வந்து தமிழ், இங்கிலீஷ் இந்த ரெண்டு ரெண்டுலேயுமே வந்து ஹேண்டில் பண்ணக்கூடியதாக இருந்துச்சு.
சென்னை தேனாம்பேட்டையில் இருந்த புள்ளிவிவரத்துறை அலுவலகத்திற்கும் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள புள்ளிவிவரத்துறை அலுவலகத்திற்கும் தலைமைச் செயலகத்திற்கும் தேனா சென்னை தேனாம்பேட்டையில் இருக்க புள்ளிவிவரத்துறை அலுவலகம் அப்புறம் தலைமைச் செயலகத்துக்கும் கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினியும் திருவள்ளுவரே. சரிங்களா? அடுத்ததான் சங்கப்புலவர் சொல்வ சொல்கிறாரு, அருமையான உவமையை கூறினீர். அடுத்து அவருக்கு பாருங்க எவ்வளோ ஆசைன்னு அடுத்துன்னு கேட்குறாரு. இணைய தமிழன், இன்னும் உண்டே உங்களுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு வந்த தண்டி, ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி வந்த தண்டி என்பவர் உருவகத்தை பற்றி உருவகத்தை பற்றி சொல்கிறாரு. உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவகம். உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அகுது வந்து என்னது உருவகம் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. சரிங்களா? எங்கள் இலக்கியங்களில் உவமையை விட உருவகமே உணர்வை தூண்டி எழுப்புவதில் வெற்றி பெறுகிறது. எங்களோட இலக்கியத்தில் பார்த்திங்கன்னா உவமையை விட உருவகம்தான் உணர்வை தூண்டி தட்டி எழுப்புறதுல வெற்றி பெற்றுள்ளது. சரிங்களா? அடுத்ததான் முகநிலவில் வியர்வை முத்துக்கள் துளிர்க்கின்றன அப்படின்னு உருவகமாக எழுதுகிறார்கள். முகநிலவில் அந்த வியர்வை துளியில் பார்த்திங்கன்னா வியர்வை முத்துக்கள் துளிக்கின் துளிர்க்கின்றன அப்படின்னு சொல்லி உருவகமாக எழுதுகிறார்கள். அடுத்ததா அண்ணா சொல்கிறாரு, களமுகத் துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது. நம்ம இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறப்போ அண்ணா, அறிஞர் அண்ணா இல்லைன்னா நம்ம அண்ணா சொல்கிறாருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளை யாராவது நம்ம அம்மா அப்பா பா பாராட்டுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது. உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைத்தான் அதற்கு சான்று. இது எங்கள் காலத்தில் வாழ்ந்த அறிஞர் அண்ணா அவர்களுடைய உரைநடை. சரிங்களா? அடுத்ததாக வாங்க பார்க்கலாம். சங்கப்புலவர், அடே என்ன அவரது கற்பனை, மேலும் கேட்க பெருவிளைவு கொள்கிறேன். இணைய தமிழன், விதவிதமான உவமைகளை நீங்கள் பயன்படுத்தியிருக்கிறீர்கள். அவற்றுக்கெல்லாம் பிற்காலத்தில் தோன்றிய இலக்கண நூல்களில் பெயர் வைத்திருக்கிறார்கள். ஓம உருபு மறைந்து வந்தால் அதற்கு எடுத்துக்காட்டு உவமையணி என்று பெயர். எடுத்துக்காட்டு உவமையணியில ஓம உருபு மறைஞ்சு வரணும். சரிங்களா? புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இந்த திருக்குறளில் பார்த்தீங்கன்னா ஓம உருபு இல்லை. இதை நாங்கள் உரைநடையில் பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகையில் இணை ஒப்பு என்கிறோம். எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகிறப்போ இணை ஒப்பு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஊர் குடி கூடின பிறகுதான் செக்கு தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களோட காரியம் கை கூடாது. புரோகிதருக்காக அமாவாசை என்னைக்கு என்ன பண்ணாது, காத்திருப்பதில்லை என்று எழுத்தாளர் வ ராமசாமி மழையும் புயலும் என்னும் நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். மழையும் புயலையும் வா ராமசாமி வந்து கூப்பிடுறாரு, வா வா ஊர் கூடினா செக்கு தள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஊர் கூடினா தான் செக்கு தள்ள முடியும் அப்படின்னு காத்திருப்பவர்களோட கைகளில் என்னது காரியம் வந்து கை கூடாது. புரோகிதருக்காக அமாவாசை என்னைக்கும் காத்திருப்பதில்லை. புரியுதுங்களா?
அடுத்தது சங்கப்புலவர் என்னே செறிவு இணைய தமிழன் அக்ரிணை பொருள்களையும் உயர்திணையாக கருதி கற்பனை செய்து எழுதுவோம். அக்ரிணையை கூட நாங்கள் வந்து என்ன சொல்லுவோம், உயர்திணையாக கருதி கற்பனை செஞ்சு எழுதுவோம். சங்கப்புலவர் இலக்கணத்தில் இது உண்டே. தொல்காப்பியர் ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருள்களை ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருள்களை என்னன்னு சொல்கிறாருன்னா, சொல்லுன போலவும் கேட்டுன போலவும் சொல்லியாங்கு அமையும், சொல்லுன போலவும் கேட்டுன போலவும் சொல்லியாங்கு அமையும் அப்படின்னு செய்யுளியல்ல எனும் எழுதும் திறத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். உயிர் இல்லாத பொருள்களை பார்த்தீங்கன்னா உயிர் உள்ளன போலவும், உணர்வு இல்லாத பொருள்களை பார்த்தீங்கன்னா உணர்வு உள்ளன பொருள் போ போலவும் கற்பனை செய்வதுண்டு அப்படின்னு எடுத்து காட்டியிருக்காரு. இலக் இணைய தமிழன் நீங்கள் குறிப்பிட்ட இரண்டையும் நாங்கள் இலக்கணை என்கிறோம். நீங்கள் ரெ நீங்கள் சொன்ன ரெண்டையும் நாங்கள் வந்து இலக்கணை அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, நாங்கள் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம் பாருங்கள், நீங்கள் கேளுங்க, நீங்கள் சொன்னீங்க இல்லையா கேளுங்கன்னு சொல்லிட்டாரு. சோலையில் புகுவேன், சோலைக்குள்ளே நம்ம போகிறோம், நம்ம ட்ரீமில் போயிடணும். மரங்கள் கூப்பிடும், விருந்து வைக்குது, மரம் விருந்து வைக்குது நமக்கு. ஆலமர நிழலில் தான் போய் அமருவோம், வேப்ப மர நிழலுக்கெலாம் போக மாட்டோம், ஆலமர நிழலில் தான் போய் அமருவோம். சரிங்களா? ஆள் வந்து ஆலமரம் சொல்லுது, என் விழுதை பார், இந்த அந்த அரசுக்கு இது உண்டா, அந்த அரச மரத்துக்கு இது உண்டான்னு கேட்குது. அப்போ வந்து அரசு கண்ணீர் படும், அரச மரம் வந்து கண்ணில் படுது. யான் விழுதின்றி வானூர ஓங்கி நிற்கிறேன், நான் வந்து விழுதே இல்லாமல் வானூர ஓங்கி நிற்கின்றேன், என்னை மக்கள் சுற்றி செல்கிறார்கள் கான் அப்படிங்குது. நான் வந்து விழுதே இல்லாமல் ஓங்கி நிற்கிறேன், என்னை மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, சுற்றி போகிறாங்க. வேம்பு சொல்லுது, என் நிழல் நலம் செய்யும், வேப்ப மரத்தோட நிழல் என நலம் செய்யும், என் பூவின் குணங்களை சொல்கின்றேன் வா, என்னுடைய மகத்துவத்தை பற்றி சொல்கிறேன் வா, என் பூவோட மகத்துவத்தை பற்றி சொல்கிறேன் வா. அத்தி நாகை மா விழா மா வில்வம் முதலிய மரங்கள் விளையாமல் இருக்குமோ? அத்திமரம், நாகமரம், விழாமரம், மாமரம், வில்வ மரம் இதிலிய இந்த மரங்கள்லாம் விளையாமல் இருக்குமோ? சிந்தனையில் அவைகளின் நுட் நுட்பங்கள் விளங்கும். சிந்தனையில் அதோட நுட்பங்கள் விளங்கும். சரிங்களா? மழை என்னை அடிக்கடி அழைக்கும், மழை வந்து என்னை அடிக்கடி அழைக்கும். மலை மீது இவர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன், கீழ் மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றும் முற்றும் பார்ப்பேன், என்னுடைய மனம் என்ன பண்ணும், அமைதி எய்தும், மனம் அமைதி எய்தும். சரிங்களா? எங்கள் கால தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார் இப்படி எழுதியிருக்காரு. நம்ம வந்து கல்யாணத்துக்கு இப்படி தான் சோறு போடுறோம், ஆலமரம் அரச மரத்தில் தான் சோறு போடுறோம். சரிங்களா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். யாரை ஞாபகம் வச்சுக்கணும்? திருவி கல்யாண சுந்தரனாரா ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? சங்கப்புலவர் மோனையும் எதுகையும் செய்யலில் வருமாயின் இனிய ஓசை இன்பம் விளையும். மோனையும் எதுகையும் செய்யுள்ள வருமாயின் இனிய ஓசை இன்பம் விளையும். இவற்றினிறை நீவீர் உரைநடையில் பயன்படுத்துவீரோ? ஆம், இதோ தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். தென்றல் என்ன பண்ணும்? அசைந்து வரும். தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையில கோங்கு மரம் வேங்கையும் ஓங்கி வளரும், கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும், குரவமும் முல்லையும் நறுமணம் கவ கமழும். குரவமும் முல்லையும் நறுமணம் கவழும் கமழும். கோல மாமையில் தோகை விரித்தாடும். கோல மாமையில் தோகை விரித்தாடும். தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும். தேனுண்ட வண்டுகள் என்ன பண்ணும்? தமிழ் பாட்டு இசைக்கும். இத்தகைய மலை நின்று விரைந்து வழிந்திறங்கும். இந்த மலையிலிருந்து விரைந்து வழிந்திறங்கும் வழி வழிந்திறங்கும். வெள்ளருவி வட்டச் சுனையிலேயே வீழ்ந்து பொங்கும் பொழுது, வெள்ளருவி வட்டச் சுனையில வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர் திலை திவலைகள் பாலாவீர் போல் பறந்தெழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சி குழாவும். எவ்வளவு அழகான வரிகள். வெள்ளருவி பார்த்திங்கன்னா வட்டச் சுனையில் வீழ்ந்து பொங்குறப்போ சிதறும் நீர் திவலைகள் பாலாவி போல பறந்தெழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சி குழாவும் அப்படின்னு யார் சொல்லியிருக்காரு? சொல்லின் செல்வர் ராப்பி ராப்பி சே தமிழின்பம் சேதுப்பிள்ளை என்ன பண்ணியிருக்காரு? தமிழின்பம் தமிழின்பம் நூலை எழுதுனது ராப்பி சேதுப்பிள்ளை. சரிங்களா? சொல்லின் செல்வர் வந்து ராப்பி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வன் வந்து யாரு? அனுமன். சரிங்களா? சங்கப்புலவர் சொல்றாரு, அருமை உணர்வு வெளிப்பாட்டிற்கும் சொல்லப்படும் கருத்திற்கும் அழுத்தம் தரவும் நீவீர் உரைநடையில் வேறு என்ன உத்திகளை பயன்படுத்துவீர்? இணையதமிழன் இதற்காக சொல்லையோ கருத்தையோ திரும்பி திரும்ப சொல்வதுண்டு. சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்ய மு வரதராசனார் தம் நாட்டுப்பற்று அப்படிங்கிற கட்டுரை தொகுப்புல, அதாவது சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்றது உண்டு. அப்போதான் வந்து சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்கிறதுக்காக மு வரதராசனார் நாட்டுப்பற்று அப்படிங்கிற தன்னுடைய கட்டுரை தொகுப்புல வாழ்க்கை நடத்துவதற்கு, பாவம் வரதராசனாருக்கு பாவம் வறுமையாட்டுக்கு, வாழ்க்கை நடத்துவதற்கு பொருள்கள் பல வேண்டும், அரிசி காய் கனி முதலியவை வேண்டும், கண்டிப்பாக வேணும் இல்லையா? உடை வீடு முதலியவை வேண்டும், காசும் காகித நோட்டும் வேண்டும், இன்னும் பல வேண்டும், இவற்றை ஆளக்கூடிய அறிவும் வேண்டும். யார் சொல்லியிருக்காரு? மு வரதராசனார் நாட்டுப்பற்றை பற்றி சொல்லியிருக்காரு. இது எல்லாமே கண்டிப்பாக எல்லாருக்கும் வேண்டும். சரிங்களா? அப்படின்னு நாட்டு யார் சொல்லியிருக்காரு? மு வரதராசனார் நாட்டுப்பற்று என்ற நூலில். சரிங்களா? அடுத்தது சங்கப்புலவர் மிகச் சுவையாக உள்ளது, இன்னும் வேறென்ன உத்திகள்? இணையதமிழன் இருக்கின்றனவே, படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும், உண்மையில் முரண்படாத மெய்மையை முரண் சொல்வது முரண்படும் மெய்மை. படிப்பவருக்கு பார்த்திங்கன்னா முரண்படுறது மாதிரி இருக்கும், ஆனால் உண்மையிலேயே என்னது முரண்படாத மெய்மையை மு சொல்கிறது முரண்படு மெய்மை. அதற்கும் ஒரு எடுத்துக்காட்டு, இந்த உலகத்திற்கு இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றை தவிர வேறு எங்கு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றைக்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? கரெக்டு தானே? சங்கப்புலவர் மேலும் இணையதமிழ் சொல்கிறாரு, முரண்பட்ட சொற்களை சேர்த்து எழுதுவார்கள். முரண்பட்ட சொற்களை சேர்த்து எழுதுவார்கள் எப்படின்னு பார்க்கலாம்.
கலப்பில்லாத பொய், இதை சொல்முரண் என்கிறோம். அதாவது ஆக்சிமுரண், கலப்பில்லாத பொய். இதை வந்து என்னன்னு சொல்லுவோம்? சொல்முரண் அப்படின்னு சொல்கிறோம். சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமாக முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவோம். இதை தான் என்னன்னு சொல்லுவோம்? எதிரிணை இசைவு, ஆன்டிதிசிஸ், ஆன்டிதிசிஸ். சரிங்களா? குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் ஒரு பக்கம், மெலிந்த எலும்புக்கூடுகள் ஒரு பக்கம், பருத்த தொந்திகள் மறுபக்கம். கேடுகெட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோசனம்? தோழர்களே சிந்தியுங்கள் என்று தோழர் ப ஜீவானந்தம் எழுதியிருப்பது நல்ல எடுத்துக்காட்டு. ஸோ டிவைட் பண்ணி காட்டுறாரு. டிவைட் பண்ணாரு யாருது? தோழர் ப ஜீவானந்தம். சரிங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். சங்க புலவர் கேட்கும் போதே சிலிப்பு உண்டாகிறதே. இணையத்தமிழ் புலவரே இதையும் கேளுங்கள். விடை தர வேண்டிய தேவை இல்லாமல் கேள்வியிலேயே பதில் இருப்பதைப் போலவும் எழுதுவோம். அது உணர்ச்சி வெளிப்பாட்டிற்கு உதவக்கூடியது. அவர் அவர் தான் யார்? பெரியார் ஈவேரா. அவரை பற்றி சொல்கிறாங்க. அவர் பேசாத நாளுண்டா? குரல் கேட்காத ஊர் உண்டா? அவரிடம் சிக்கி திணறாத பழமைதான் உண்டா? எதை கண்டு அவர் திகைத்தார்? எந்த புராணம் அவரிடம் தாக்குதலை பெற்றது? எனவேதான் பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறுகிறேன். இதுதான் வந்து பெரியாரை பற்றி யார் சொல்கிறாங்க? அறிஞர் அண்ணா பேசியது. அவருடைய பேரே சொல்லாமல் அவரை பற்றி சொல்லிட்டாங்க பற்றியா? ஆன்சர் அதிலே இருக்குது. அந்த மாதிரி தான். எப்படி இருக்கிறது ஐயா உணர்ச்சி பெருவெள்ளம்? இதன் உச்சநிலை என்ன? கிளைமேக்ஸ் தான் என்ன? உச்சநிலை தானே இருக்கிறதே. சொல்லையோ கருத்தையோ அடுத்தடுத்து வைக்கும் முறையிலேயே உள்ளது. அதுதான் சிறப்பு. அப்படிதான் என்னன்னு பார்க்கலாம். இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவோட நன்மைதான் என் நன்மை, இந்தியாதான் என் எள இளமையின் மெத்தை, என் யௌவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி என்று பாரதி என்னும் தமிழ் கவிஞர் நம் நாட்டை உயர்த்தி கூறுகிறார். எப்படி சொல்றாரு? இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவோட நன்மை தான் என்னுடைய நன்மை, இந்தியாவோட இளமை என்னுடைய மெத்தை, சரிங்களா, அதுதான் என்னுடைய இளவனத்தின் நந்தவனம் என்று, அதுதான் என்னுடைய கிழக்காலத்தின் காசி அப்படின்னு யார் சொல்லியிருக்காரு? பாரதி அப்படிங்கிற தமிழ் கவிஞர் நாட்டை உயர்த்தி கூறுகிறார். சங்கப்புலவர் மிக்க மகிழ்ச்சி. நீர் தமிழ் உரைநடை செழுமை பற்றி கூற கூற மேலும் அவற்றை படித்து இன்புற அளவலாகிறேன். இணையதமிழன், அதற்கென்ன புலவரே, அடுத்த முறை வரும் பொழுது என்னுடைய மடிக்கணினியில் சேர்த்து வைத்துள்ள பல்வேறு இலக்கியங்களை உங்களுக்கு தருகிறேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நேரமாகிவிட்டது, போய் வாருங்கள். புல் போய் வருகிறேன் புலவரே. சங்கப்புலவர் போய் வாரும். மடிக்கணினி என்று ஏதோ கூறுகிறார் கூறினார், அப்படி என்றால் என்னவென்று கேட்பதற்கு பறந்து விட்டாரே. வாங்க நூல்வெளி பார்க்கலாம். அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சிச்சு. நூல்வெளி மட்டும் பார்த்தலாம். எழில் முதல்வன் எழுதிய புதிய உரைநடை என்னும் நூலில் உள்ள உரைநடையின் அணிகலன்கள் என்னும் கட்டுரையோட சுருக்கம்தான் இங்கு உரையாடல் வடிவமாக மாற்றித் தரப்பட்டுள்ளது. எழில் முதல்வன் எழுதின புதிய உரைநடை அப்படிங்கிற நூலில் உள்ள உரைநடையின் அணிகலன்கள் அப்படிங்கிற கட்டுரையோட சுருக்கம் தான் இங்கே வந்து என்னன்னு இருக்கு, உரையாடல் வடிவமாக மாற்றி தரப்பட்டுள்ளது. மா ராமலிங்கம், உங்கள் ஊரில் யாராவது ராமலிங்கம்னு ஒருத்தர் இருந்தாருன்னா அவரை ஞாபகம் வச்சுக்கோங்க.
மா ராமலிங்கம் என்கின்ற எழில் முதல்வன். சரிங்களா? மா ராமலிங்கத்தோடைய பேரின் மேல் என்னது? எழில் முதல்வன். சரிங்களா? அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியராய் பணியை தொடர்ந்தவர். அங்கேயே படித்து அங்கே அந்த காலேஜ்லேயே வந்து பேராசிரியராக இருந்திருக்காரு. அடுத்ததா குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணி செய்தவர். குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் என்னாரு? தமிழ்துறை தலைவராக பணி செய்தவர். மரபு கவிதை புதுக்கவிதை படைப்பதில் வல்லவர். இவர் மரபு கவிதை புதுக்கவிதை படைப்பதில் வல்லவர். இனிக்கும் நினைவுகள் அவர் ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. நம்ம அந்த காலேஜ்லேயே படித்து அந்த காலேஜ்லேயே ப்ரொஃபஸர் ஆகிட்டோமே, அப்போ தான் ஞாபகப்படுது. நினை இனிக்கும் நினைவுகள், அவர் காலேஜ் படித்த நினைவுகள்லாம் நினச்சி பார்க்குறாரு. எங்கெங்கு காணிலும் எங்கே பார்த்தாலும் யாதுமாகி நின்றாய், எங்கே பார்த்தாலும் நான் தானே அந்தந்த இடத்துல காலேஜ் படிக்கும் ஊர் சுற்றிட்டு இருந்தேன், இப்போ அதே காலேஜில் என்ன பண்ணுறேன் திரும்பவும் அதெல்லாத்தையும் அவர் போகிறப்போ ஃபஸ்ட் நாள் டியூட்டி ஜாயின் பண்ணுறப்போ ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணுறப்போ யோசிச்சு பார்க்குறாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? முதலிய நூல்களை இயற்றிய பெருமைக்குரியவர். புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். புதிய உரைநடை அப்படிங்கிற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். தொன்று தொட்டு இன்று வரை நின்று நிலவும் ஊர்கள், தொன்மை தமிழ் நாகரிகத்தோட வேர்கள், இலக்கியத்தின் சீர்களில் முன் தோன்றிய மூத்த குடி, வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும், வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும், மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கிய, மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும், தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். இது வந்து எங்கே இருக்குது? திண்டுக்கல் மாவட்டத்தோட சிறுமலை. சரிங்களா? சிலப்பதிகாரம் காடு காண் காதையில் இது இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? வாழையும் கமுகும் தாழ்குலை தொங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் சிலப்பதிகாரம் காடு காண் காதை. சரிங்களா? திண்டுக்கல் மாவட்டத்தோட சிறுமலை. சரிங்களா? உள்ளங் இது மாதிரி கொஷின் கூட போன டைம் கேட்டாங்கப்பா, படிச்சுக்கலாம்ப்பா. உள்ளங்கனி உள்ளங்கை நெல்லிக்கனி போல, இது என்னது? உவமை. உள்ளங்கண் உள்ளங்கை நெல்லிக்கனி போல. சரிங்களா? உவமை. சரிங்களா? இதில் என்ன பெற்றிருக்கு? உவமை. சரிங்களா? அவ்வளோதான் உரைநடையின் அணிகலன்கள். இந்த லெசன் இதோட முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் லெசன் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடை விடைபெறுவது உங்கள் motivational queen. Thank you, thanks to all.